இப்போ கொட்டியாச்சு. கொட்டிட்டு நல்லா ஒரு லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து ஒரு தாம்பரத்தட்டில் போட்டு வச்சுக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் கூட கிடையாது, ஒரு 3 நிமிஷத்தில் அப்படியே லைட்டாக வறுத்தா போதும். பொன்னிறமாக ஒரு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, தீயாமல். ரவை வறுத்தாச்சு. இப்படி ஒரு தாம்பல் தட்டில் கொட்டிக்கோங்க. இப்படி ஒரு தாம்பல் தட்டில் நல்லா தாம்பல் தட்டில் கொட்டிட்டு கை வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. சூடாக தான் இருக்கும். அப்படியே பரவாயில்ல இது பண்ணிக்கோங்க. இந்த கரண்டிலே இது பண்ணிக்கலாம். அதை அப்படியே ஆற விட்ருங்க. கொஞ்ச நேரம் இது ஆறுறதுக்குள்ளே நம்ம தாளிக்க வேண்டிய பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம், காட்டுறேன். அதாவது தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து, உப்பு வந்து இப்போ சுவைக்கு. இன்றைக்கி காய் பார்த்திங்கன்னா கேரட் இருந்தது, ஒரு 2 கேரட் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் மேலே எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு, தக்காளி 1. எதுக்குன்னா இந்த தக்காளி போட்டு செஞ்சு பாருங்கள், ரவை உப்புமா சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ இவங்களெல்லாம் வச்சு தான் நம்ம ரவை உப்புமா செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்க. அதுக்குள்ளே ரவையும் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து செய்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ரவா கிச்சடி தான் செய்ய போகிறோம். ரவா கிச்சடின்றது பென்ஸ் ரவை வாங்கியிருக்கோம். பென்ஸ் ரவைன்றது கோதுமை ரவை. கோதுமை ரவை ஏற்கனவே வறுத்து ஒரு தாம்பல் தட்டில் போட்டு ஆற வச்சாச்சு. தேவையான இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்யும் போது பாருங்கள் என்னென்னலாம் போடுறேன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நல்ல ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அடிகனமான ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் தீயாது. நம்மக்கிட்ட சில்வர் வாழை கடாய் இருக்குது, எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பொருட்கள் எடுத்துக்கொள்ளலாம். தேவையான பொருட்களை ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வானிலை சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. அப்போ தான் ரவை கிளறதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து போட்டுக்கோங்க. 4 பச்சை மிளகு கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
20 சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்? இன்றைக்கி நம்ம வீட்டில் கோதுமை ரவை கிளறோம், கிச்சடி. கிச்சடின்றது கோதுமை ரவையில் நம்ம வந்து செய்கிறோம். அது கேரட் போட்டு, கேரட் வீட்டில் இருந்தது அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. பீன்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். பீன்ஸ் போட்டு, பீன்ஸு கேரட்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சின்ன தக்காளி, இது நம்ம செடியிலே விளைஞ்சது. அந்த தக்காளி வந்து இது நல்லா நாட்டு தக்காளி தான், புளிப்பு சுவைக்கு நல்லாயிருக்கும். அதை வந்து 2 தக்காளி குட்டி குட்டியாக இருந்தது 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஏன் போடணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும், நல்லாயிருக்கும். உப்புமா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தக்காளி போட்டு செம்மையாக இருக்கும். நிறைய போடக்கூடாது, ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை போட்டுக்கோங்க. இப்போ வதங்கினா இன்னும் வதங்குறதுக்கு இப்போ வெட்டி வச்சுருக்கிற பீன்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய பீன்ஸு, சாரி கேரட்டு, பீன்ஸுனே தான் வாயில் வருது ஃப்ரெண்ட்ஸ். கேரட் போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்குன கேரட். அது ஏன் நான் பீன்ஸுன்னு சொன்னேங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பீன்ஸு இருந்தால் சேர்த்துக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் வந்துருச்சு. கேரட் நம்ம வீட்டில் இருந்தது, கேரட் போட்டுக்கிட்டாச்சு. நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா திருப்பி நம்ம இதில் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஏன் நம்ம காய் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக பொரியலாக காய் பொரியல் செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதில் இந்த மாதிரி ரவை உப்புமா அந்த மாதிரி இதிலெல்லாம் சேர்த்தி நம்ம பண்ணிட்டோம்னா அமைதியாக சாப்பிட்டுக்கோங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. டம்ளரில் 2 டம்ளர் ரவை எடுத்திருக்கோம். அளவு தண்ணி பார்த்திங்கன்னா 4.5 டம்ளர். ரெண்டாவது டம்ளர், 3, 4, 4.5 டம்ளர் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் மூடி கூட போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம், காயெல்லாம் வேகணும். மூடி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. தாம்பரத்தில் எடுத்து வச்சது ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியில் போட்டுக்கலாம். அப்படியே மெதுவாக போட்டு விடுங்க.
வேகமாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலக்கினா தான் அப்படியே ரவை உப்புமா நல்லா நீட்டாக பொல பொல பொலன்னு வரும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா தலை தலன்னு கொதிக்குது. இப்போ கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, டப்புன்னு நம்ம மேலே போடும். விட்டு நல்லா தலை தலைன்னு முரளி முரளியாக இந்த மாதிரி வரும் பபுள்ஸு. அது மேலே பட்டுச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. அப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாம் ஆல்ரெடி தண்ணி கொதிச்சிருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு, ரவையும் நல்லா நம்ம வறுத்து தான் செய்கிறோம். நான் ஆல்ரெடி மோஸ்ட்லி வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ கால் பதத்தை வந்து நம்மளுக்கு தண்ணியில் வேகணும், அவ்வளோதான். பக்கத்தில் வாங்க காட்டுங்க. இப்படி பொல பொலன்னு வரணும் சாப்பாடு. வெந்து பாரு, சாதம் மாதிரியே கிட்டத்தட்ட வெந்து நல்லா வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிருச்சுங்களா? நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு ரவை போடுங்க. போடும் போது நல்லா கைவிடாமல் கிளறணும், அதுதான். அப்போ தான் உங்களுக்கு கட்டி கட்டாது, நல்லா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். நான் ஃபைனலாக ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு இப்படி கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து சூப்பராக வந்து அட்டகாசமாக வரும். அப்படியே சுற்றிலே எடுத்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா பொல பொல பொலன்ட்டு ரவா உப்புமா பாருங்கள், அட்டகாசமாக வரும். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க ஃபைனலாக, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாறிடும். ஆல்மோஸ்ட் எல்லாமே வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நம்ம வந்து நெய் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. நல்லா வாசமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது தனியாக காய் கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸ்லேயும் இந்த மாதிரி சமையல்லையும் நம்ம காய் போட்டு சேர்த்து கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரவா உப்புமா வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வெந்துருச்சுங்க. ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நெய், நம்ம வீட்டிலேயே தயாரித்த நெய் இருக்குல்ல, அப்பப்போ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நெய் போட்டுக்கலாம். இந்த நெய் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். மெயினாக போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். சாப்பிட்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா பொல பொலன்னு வந்துடும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு பரிமாறதுக்கு முன்னாடி மூடி எடுத்து பார்த்தா போதும். நல்லா பொல பொல பொலன்னு உங்களுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இந்த ரவா உப்புமாவோடைய டீட்டெயில்ஸ் நான் இன்றைக்கி ஃபுல் வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு நல்லா கரெக்டாக அது ஒரு மெத்தட் விடாமல் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கமெண்ட் சொல்லுங்கள். ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷம் ஆகிடுச்சு மூடி போட்டு. இப்போ நம்ம பரிமாற போகிறோம். பாருங்கள், பக்கத்தில் வாங்க, நல்லா பொல பொலன்னு வந்திருக்கும் பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ரவா உப்புமா. ஒரு குழிக்கரண்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இருக்கும். உடச்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து நைட்டே ஒரு கிரேவி பண்ணி வச்சுருந்தோம், அதை தான் இப்போ காட்டுறேன். இருந்தால் இதை தொட்டுட்டு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு வைக்கிறேன். இது வெறுமனவே சாப்பிட்டாவே இந்த ரவா உப்புமா பார்த்திங்கன்னா சூப்பராக. இந்த உப்புமாவில் பார்த்திங்கன்னா காயும் போட்டிருக்கோம். நல்லா ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது கேரட்லாம். அதுக்கப்புறம் புளிப்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்று போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னியே எதுவும் தேவையில்லை. அதனால் நீங்கள் சட்னி இல்லாமல் கூட சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இதில் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு கோதுமை ரவைன்றது. சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரவா உப்புமா அழகாக கிச்சடி வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஆரோக்கியத்துடன் சாப்பிடுவோம். ஆரோக்கியமான உணவை செய்து ஆரோக்கியத்துடன் சாப்பிடுவோம். இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்ல நாள் இருக்கும். மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சொல்லி அதிலிருந்து உங்களுக்கு ரேவதி சரவணா. பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. நன்றி.